வாரத்துடைய முதல் நாளே வசூல் சரியா ஆரம்பிச்சிருக்கு. aranmanai four படம் ரிலீஸ் ஆனதுல இருந்து வசூல்ல சக்க போடு போட்டுக்கிட்டு வருது. முதல் நாளே கிட்டத்தட்ட அஞ்சு கோடி ரூபாய் வசூல் செஞ்சிருந்துச்சு. இந்த நிலையில லாஸ்ட் ஒன் வீக்ல மட்டுமே கிட்டத்தட்ட முப்பத்தி நாலுல இருந்து முப்பத்தஞ்சு கோடி உலகம் முழுக்க வசூல் செஞ்சிருந்தா aranmanai four இப்போ அதோடைய வசூலை கொஞ்சம் கொஞ்சமா கம்மி பண்ணிக்கிட்டே வருது. என்னதான் ஃபேமிலி ஆடியன்ஸ் இப்ப சம்மர், குழந்தைங்களுக்கு லீவுன்னு நிறைய பிளஸ் பாயிண்ட் இருந்தாலுமே இப்போ வெயிலினுடைய தாக்கம் அதிகமா இருக்கிறதுனால யாருமே படத்துக்கு போகணும் அப்படின்னு முன் வர மாட்டேங்கிறாங்க. அதுவும் நேத்துக்கு திங்கக்கிழமை அப்படிங்கிறதுனால பாதி பேர் வேலைக்கு போயிருவாங்க. சோ குழந்தைங்களை வந்துட்டு கூட்டிட்டு போய் ஃபேமிலியா பார்க்கக்கூடிய ஒரு நாள் கிடையாது அப்படிங்கிறதுனால நேத்துக்கு வசூல் வந்துட்டு அப்படி டிராஸ்டிக்கா வந்துட்டு குறைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட அஞ்சு கோடி மட்டும்தான் நேத்துக்கு ஓவராலா தமிழ்நாட்டுல மட்டுமே aranmanai four வசூல் செஞ்சிருக்கு. இதை பார்க்கும்போது அடுத்தடுத்த நாட்கள்ல இன்னும் கொஞ்சம் கொஞ்சமா வசூல் குறைஞ்சிருமோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியுமே உருவாக்கியிருக்கு. என்னதான் மிச்ச படங்களை விட இது பெட்டரா இருந்தாலுமே இன்னும் வசூல் செய்யும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனா அது நடக்காது போல.